தாய்க்கும் தமிழுக்கும் முதல் வணக்கம். ஒரு காலத்தில் வந்து எப்பவுமே பயமாகவே இருக்குங்க, எப்படியாவது படிச்சிடணும், எப்படியாவது வேலைக்கு போயிடணும், எப்படியாவது கல்யாணம் பண்ணிடணும், எப்படியும் குழந்தை பெற்றுருவோம், அப்புறம் திரும்ப அதுங்களை படிக்க வைக்கணும், வேலைக்கு அனுப்பணும், இப்படியே போயிட்டே இருந்தது. அதன் பிறகு ஒரு தலைமுறை கிளம்பி வந்தது. அவர்களுக்கு தோல்வியை குறித்து பயமில்லை, கால்குலேட்டிவா ரிஸ்க் எடுக்கலான்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. மச்சான் தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குன்னு களத்தில் இறங்கியதே ஒரு புதிய தலைமுறை. அந்த புதிய தலைமுறை மாணவர்கள் ஒவ்வொருவரின் சார்பிலும் எங்கள் வீட்டு தங்கம் அன்பு தம்பி hiphop aadhi அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியும் வணக்கங்களையும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். பாசிட்டிவிட்டியை நான் தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு காலேஜாக மோட்டிவேஷன் கிளாஸஸ்க்காக போவேன். அந்த பாசிட்டிவிட்டியை தந்ததுக்கு முதல்ல நன்றி. இன்னைக்கு அவர் தமிழ் சினிமாவில் இருக்காரு. நாங்களாம் வந்து பத்து வருஷம் முன்னாடி உங்களை மாதிரி அந்த கடைசி ரோல உட்காந்துருப்போம். கையில் ஒரு ஆடியோ ரெக்கார்டர் வச்சுக்கிட்டு ஒரு பேப்பர் பண்ண வச்சுக்கிட்டு உட்காந்துருப்போம். tamil cinema அவ்வளவு சீக்கிரமாக திறக்கல. இங்கே வந்து சினிமாவுக்குள்ளே வரணும்னா இவருடைய ஒன்று நம்மளுடைய முந்தைய தலைமுறையில் யாராவது சினிமாவில் இருக்கணும், இல்லை அது நமக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குனா அறுபத்தஞ்சுன்னு தெரிஞ்சிருக்கணும், பயங்கர லாபி பண்ணணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அதை பேசணும் இதை பேசக்கூடாது, இப்படி ஆயிரத்தெட்டு கதவுகள் போட்டு பூட்டி இருந்தது பாருங்க tamil cinema. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா தம்பி அப்படின்னு சாவியை போட்டு திறந்து சும்மா ஜாலியா வா, டேலண்ட் இருந்தால் யாரு வேணா வரலாம்னு சொல்லி எங்களையெல்லாம் உள்ளே கூட்டி வந்த எங்கள் அன்பு அண்ணன் sundar c அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லிக் கொள்கிறோம். இந்த படத்துடைய டைட்டிலேயே சொல்லிக்கிட்டாங்க, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி அம்மா துணை, அப்பா துணை, சாமி துணை, அம்மன் துணைன்னு போடுவாங்க. யாரோ ஒரு தம்பிக்கோ தங்கச்சிக்கோ அதில் ஏதோ ஒன்று போட முடியாத ஒரு சூழல் இருக்கும். ஆனால் வாழ்நாள் முழுக்க நம்ம கூட ஒருத்தர் இருப்பான். அவன் வந்து நம்ம ஜெயிச்சாலும் இருப்பான், தோத்தாலும் இருப்பான், நம்ம எது சொன்னாலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பில்டப்பாக ஏற்றி விடுவான். இந்த டீமும் அதே மாதிரி தான். யாராவது ஒருத்தர் ஒரு நாள் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் சோர்ந்து போனாங்கன்னா இல்லை, ஷூட்டிங் ஸ்பாட்னே சொல்ல முடியாது, ஏதோ ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ் மாதிரி இருக்கும், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனது அன்பு நண்பர் ஹரிஷ் உத்தமன், படத்துலையும் அவர் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, இங்கேயும் எனக்கு ஒரு நல்ல நண்பர். அவர் சொன்னதை போல இந்த இந்திய தாயினுடைய மண்ணின் மகன் அபிநந்தன் நாளைக்கு விடுதலை ஆயிடுவார்னு நினைக்கும் பொழுது இப்போதான் எங்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதி வருது. அதே போல எந்த ஒரு இடமாக இருக்கட்டும், ஒரு வெடி விபத்தோ ஒரு படப்பிடிப்போ தன்னுடைய உயிரை குறித்து யோசிக்காம அந்த இடத்துக்கு போறது ஒரு இராணுவ வீரன்னா, அதே மாதிரி தன்னுடைய உயிர் தன்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் இதை பத்தி கவலைப்படாம அந்த செய்தி மக்கள் கிட்ட போகணும்னு அந்த இடத்துக்கு போற ரெண்டாவது ஆள் ஊடக வீரர்களாகிய இந்த மீடியா, இந்த பிரஸ் மக்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். இந்த natpe thunai இன்னைக்கு இங்க இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள், ஒருத்தருக்கு ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான நாள். நம்முடைய இயக்குனர் பார்த்திபன் தேசிங்கு அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை இந்த அரங்கம் சொல்லிடணும். அவருக்கு மட்டுமல்ல, ஆதிக்கு மட்டுமல்ல, எங்கள் அண்ணன் sundar c அவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த குழுவுக்குமே அந்த மூன்று துணை இயக்குநர்கள் இருக்காங்க பாருங்க, திவேஷ், ஸ்ரீகாந்த், இவர்கள் அத்துணை பெரும் தான் நட்பே துணைக்கு இவர்கள் தான் துணை. நட்பு வெல்லட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
First Natpe Thunai audio launch, அதுவும் பிரசாத்லன்னு சொன்னோன்னே பெரிய ஆச்சரியம். ஏன்னா நாங்கள் நடித்தவங்களே நூற்றம்பது பேர் இருப்போமே, இங்கே உட்கார்றதுக்கே நூற்றம்பது இடம் தானே இருக்கும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ.
இன்னைக்கு நான் இங்கே வர்றதுக்கே லேட்டாக வந்திருக்கேன்னா அதுக்கே காரணம் hiphop tamizha aadhi அவர்கள் தான். ஏன்னா என்னோட கெரியரை பிள்ளையார் சொல்லி போட்டு தொடக்கி வச்சவர் சினிமாவில். And of course Avni movie Sundar C அண்ணன் தொடர்ந்து ஆரம்பத்துலேருந்து இப்போ வரலையும் என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து வழிகாட்டுதலாக அவங்க இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. அண்டு இப்போ natpe thunai நான் சொன்ன மாதிரி பயங்கரமான ஒரு பெரிய கேஷ் அண்ட் க்ரூ, எப்படி மீசையை முறுக்கு ஒரு பெரிய டீம், அதுவே வந்து எப்படி இத்தனை பேரை வச்சு மேய்ச்சிங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா இதை பார்க்கும்போது இன்னும் பெருசாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே sundar c சார் படத்தில் தான் நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம், எல்லா சீன்லேயுமே முப்பது பேர் முப்பது பேர் முப்பது முப்பது பேருமே ஆர்டிஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு. அதை தான் இந்த தடவை வந்து நீங்களும் ட்ரை பண்ணியிருக்கீங்கல்ல பிரதர்? சூப்பர். ஸோ பயங்கரமாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அகைன் ஒரு செலிப்ரேஷனுக்கான படம். மீசை முறுக்கு தேட்டரில் வரப்போ பயங்கர செலிப்ரேஷன் இருந்துச்சு அங்கே, ஒரு வைப் கிரியேட் ஆச்சு எல்லா தேட்டர்லையும். அது கண்டிப்பாக நட்பே துணையிலையும் இருக்கும். அண்ட் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கதை சொன்னப்பே ஒரு ரோல் நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், அந்த ரோலே கொடுத்தாரு brother. Thank you brother. So ஒரு நல்ல நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இருக்குது. அது நீ என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்குறீங்களா? அது நீங்கள் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த இடத்துல இந்த மகிழ்ச்சியை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது. நிறைய பேர் பேச வேண்டியிருக்கும் அப்படின்றதுனால இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக சாங்ஸ் மிகப்பெரிய தேட்டர் செலிப்ரேஷன் சாங்ஸாக தான் எல்லாமே வந்திருக்கு. அதுலேயும் அந்த aathadi என்ன உடம்புலாம் வேறு லெவலில் இருக்குது விஷுவலாக பார்க்கும்போதே. ஸோ கண்டிப்பாக யங்ஸ்டர்ஸ் தேட்டரில் என்ஜாய் பண்ணுவாங்க. அண்ட் ஃபேமிலி க்ரௌட் மீண்டும் இப்போ நிறைய லேட்டஸ்ட்டாக வரக்கூடிய படங்களுக்கு ஃபேமிலி க்ரௌட் அள்ளிட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அது நட்பே துணைக்கும் தொடரும். விரைவில் ஸ்க்ரீனில் பார்க்கணும்னு உங்களை மாதிரியே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். Thank you.
மேடையில் வீட்டிற்கும் பெரியவர்களுக்கும் கீழே உட்காந்துருக்க எல்லா பெரியவங்களுக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி வந்து sundar c சார்னு சொல்லி பழக்கம் இல்லை, அண்ணன்னு சொல்லி சொல்லியே ஒரு படம் ஃபுல்லாக வாழ்ந்தோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு படத்தில் வந்து அண்ணனாகவும் தம்பியாகவும் நடித்ததுலேருந்து அன்னையிலேருந்து மனதளவில் வந்து இந்த மாதிரி அரவிந்த் ஆகிய நான் சுந்தர் அவர்களை அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி வாழ்க்கை ஓட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அண்ணன் வந்து தம்பிக்கு ஒரு இடம் கொடுத்தாரு. பிரதர் வந்து நம்ம aadhi ப்ரோ வந்து திடீர்னு ஒரு நாள் கால் வந்துச்சு. தம்பி சொன்னால் இந்த மாதிரி கால் வரும்னு. அட போய் அது மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கால்லாம் வராது அப்படின்னா. நிஜமாவே கால் பண்ணார். ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று சொன்னார். அது இதே மாதிரி தான் வருமானு எனக்கு தெரியல, ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். ஆனால் அதே மாதிரியே வச்சுருந்தார். ரொம்ப சந்தோஷம். ஒரு மிகப்பெரிய டீம் ஒர்க் சக்ஸஸ் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய வாழ்த்துக்களும் தேவை. போதுமா? என்னத்துக்கும் thank you.
எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் விஜய். சரி, நானே செல்ஃப் இன்ட்ரோ கொடுத்துக்கிறேன். இல்லை, சத்தியமாக இவ்வளோ கேமராக்கு மேலே நான் அந்த மாதிரி நின்னது கிடையாது. நான் கோயம்புத்தூரில் ஓரமாக எருமசான்னு ஒரு சேனல் அமைச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரே ஒரு வார்த்தை, ஆதி நான் வந்து நான் நான் வந்து மீசை முறுக்கு ஆடியோ லான்ச் இங்கே இது ஒரு பாட்டு பண்ணியிருந்தாங்க ப்ரூக்ஃபீல்ட்ஸில். அப்போ கீழே நின்று பார்த்துட்டு இருந்தேன். அன்னைக்கு பார்த்து நீ சென்னைக்கு வான்னு சொன்னாங்க. அப்போ சென்னைக்கு வந்துட்டேன். அப்புறம் அப்படி நீ படத்தில் ஒரு இது பண்ணுனாங்க, நம்பவே இல்லை. அப்புறம் சுந்தரனா தான் சரி நீ பண்ணுற அப்படின்னாங்க. அப்படி ஒரு கிடச்ச வாய்ப்பு தான் அந்த வாய்ப்பு. அதே மாதிரி இந்த natpe thunai இந்த ஷூட்டிங் செட்டில் வந்து எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். இப்போ கேமராமேனோட அசிஸ்டன்ட்ஸ்னாலும் சரி, அசிஸ்டன்ட் டேரக்டராலும் சரி, வந்தாலும் மச்சான் வந்துட்டிங்களா அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி பழகினம் தான் எல்லாமே. ஒருத்தங்க சாப்பிடல அப்படின்னாங்கன்னா அந்த ஹோல் செட்டுமே வந்து டேய் சாப்பாடு கொடுங்கடா அந்த மாதிரி விஷயம் வந்து உள்ளே போயிட்டுருக்கும்.
எனக்கு வந்து சென்னைக்கு வந்து யாருமே, நான் வந்து லெவன்த்து படிக்கும் போது ஸ்கூல் டூர் அப்போ தான் மெரினாக்கு வந்திருக்கேன். அது சென்னைக்கு வந்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சென்னைக்கு வர ஒரு வருஷமாக இந்த படம் ஷூட்டிங்கு தான். ஆனால் இங்கே வந்தக்கப்புறம் தான் எனக்கு வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. நட்பே துணைன்னு படத்து டைட்டிலை விட எனக்கு இது வந்து ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. ஸோ அதனால் அது சந்தோஷமாக இருக்கேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். பண்ணிக்கலண்ணா இல்லையா? அதே மாதிரி வேறு இன்னும் பேசுன்னு தெரில. அதை நான் வந்து இந்த படம் வந்து ட்ரைலர் பா ட்ரைலர் பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நான் வந்து இங்கே ஒரு ஓரமாக நின்றுருக்கேன்னு. எனக்கு ரொம்ப வாய்ப்பளித்த சுந்தர்னாக்கும் ஆதினாக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
First time இப்போ தான் ஆடியோ லான்ச்சில் பேசுகிறேன். sundar c சாருக்கு ரொம்ப நன்றி. அவர் படத்தை வச்சு நான் நிறைய படங்கள் பார்த்து பார்த்து நாங்களாம் காமெடி பண்ண கற்றுக்கிட்டேன். பட் என்ன காமெடி கொஞ்சம் பழைய காமெடி, கோச்சிக்காதீங்க சார். ஏன்னா வர வழியிலேயே செம்ம டிராஃபிக் ஜாமு. வில்லிவாக்கத்துலேருந்து கிளம்புனேன், சரியான டிராஃபிக். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கானுங்க. ஏய் அடித்தேன் கோயம்பேட்டில் விழுவேண்ணா. நான் சொன்ன கொஞ்சம் வேகமாடி வடபழனியில் விழுந்துடுறேன்னு அச்சி டம்மால் வந்து விழுந்தேன். அப்புறம் வந்து அது கொஞ்சம் பதட்டமாகவே வந்துட்டேன். உண்மையிலேயே வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். நம்ம hiphop aadhi அவர்களோட நண்பராக நடிச்சிருக்கேன். ரொம்ப ஜாலியான சூப்பரான ஒரு ஆக்டர் அவர், ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். இந்த படம் மூலிமா நானும் ஃப்ரெண்ட் ஆகிட்டேன் அவர் கூட. அவர் கூட மட்டும் இல்லாமல் நம்ம எருமசாணி, விஜய், விக்கி சார் அவங்க கூடலாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிது எனக்கு. அப்புறம் டைரக்டர் பார்த்திபன் சார் ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தார். ரொம்ப ஜோவியலான மனுஷன் அவர். எல்லாம் நம்ம அவங்க உண்மையிலேயே இவர் சொன்னார் மோகன் அண்ணா, அவரோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் ஃபுல்லாக நம்ம hiphop aadhiயோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் கூட எப்பயுமே இருப்பாங்க. உண்மையிலேயே வந்து ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊறுகாய் விற்கிறவங்க கூட ஊறியே விற்பான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இதில் வந்து அவரை ஊக்குவித்து ஃப்ரெண்ட்ஸுங்களாம் பெரிய லெவலில் கொண்டு போவாங்க படத்தில். கிளைமேக்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க. உப்பு இல்லாமல் கூட வாழலாம், ஆனால் நட்பு இல்லாமல் வாழ முடியாது. ஸோ எல்லாருமே ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருங்க. Thank you so much. Thank you.
Uh, this is my first uh, project in Tamil. I'm a Malayali, so I'm, my Tamil is not all that good also. <laughs> And um, then Parthiban sir, um, thank you so much for believing in me. Uh, when he told about my character first itself, first itself, I was like so excited. Excited. He told that I'll be playing the role of a hockey girl. So um, I thought like that'll be, you know, that'll be like really challenging and uh, exciting. And then, um, and then aadhi, like everyone, I, I have also been a fan of his music. But then after I watched uh, Meesai Murukku only, <laughs> I came to know that, okay, he's a great actor too. So, you know, to first uh, to do my first movie with opposite aadhi, I think that was like uh, truly a blessing. And he, he is someone with a lot of po- <laughs> positivity and energy. So I'm really happy that I could, you know, I could uh, work with work with him. And then uh, like the like entire uh, direction team, like Devesh, Shrikant, Barry, Vicky, Manoj, like all of them, like all of them, like were like so friendly, so supportive, and uh, that now I feel that I have a solid set of uh, friends in Chennai. <laughs> And then uh, Preeti and Oliver, thank you so much for you know putting up with all my complaints <laughs> and problems and making sure that I get the best set of clothes <laughs> and I look beautiful. And then uh, and all the uh, artists that I worked with, the, there are so many uh, artists in the movie. I could uh, interact with all of them, like uh, Har- um, Harish bro, like Vijay, uh, Vignesh, like everyone. So that was like a really great experience. Um, I could learn so much. I could interact with all of them. Uh, like all of them were so hardworking, so passionate. So that was a great experience for me. And then, um, uh, like, thank you so much to everyone. I don't know if I have missed out anyone. Uh, Master, <laughs> thank you so much. And then, uh, um, yeah, I need all your support. Uh, this is my first project in Tamil. I'm looking forward to do a lot of good movies. Uh, and yeah, we need all your support. Thank you so much.